உங்கள் அனைவருக்கும் விக்கி யூடியூப் சேனலின் சார்பாக தீப ஒளி திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விக்கி யூடியூப் சேனலின் அரியலூர் மாவட்ட செய்தியாளர் திரு மோகன் அவர்களும் ஒளிப்பதிவாளர் திரு பார்த்திபன் அவர்களும் இணைந்து அரியலூரில் எழுந்து அருளியுள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோதண்டராமர் திருக்கோயிலின் ஸ்தல வரலாறு மற்றும் புரட்டாசி மாத மகோற்சவ வைபவத்தின் திருக்கல்யாண நிகழ்ச்சியை பதிவு செய்து தீபாவளி திருநாளான இந்நாளில் சிறப்பு நிகழ்ச்சியாக இதோ உங்களுக்கு.
வணக்கம். நமது விக்கி யூடியூப் சேனலுக்கு நம்ம அரியலூர் பெருமாள் கோயில் பற்றி தெரிந்து கொள்ள தலைமை பட்டாட்சியர் கிருஷ்ணகுமார் அவர்களை சந்தித்து விவரங்கள் அறிந்து கொள்வோம். வணக்கம், வாருங்கள்.
வைணவ இலக்கியத்தை கற்றுணர்ந்து வேதங்களில் தேர்ச்சி பெற்று இறைவனுக்கு தொண்டு செய்வதே தமது வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டு இத்தலத்து இறைவனுக்கு சேவை சாற்றி வரும் பட்டாச்சாரியார் ஸ்ரீமான் கிருஷ்ணகுமார் அவர்கள் இத்தலத்தை பற்றி குறிப்பிடுகையில், பல யுகம் யுகங்களுக்கு முன்பாக ஸ்ரீமன் லக்ஷ்மி நாராயணன் ஆதிசேஷன் மீது அரிதுயிலியாக பள்ளி கொண்டிருந்த பாற்கடல் பகுதியை விட்டு இறைவன் வைகுண்டத்தை அடைந்ததும் பாற்கடல் பகுதியில் ஏற்பட்ட பூகம்பத்தினால் கடலுக்கு அடியில் இருந்த பூமியின் பரப்பு மேலே எழும்பி கால பருவநிலை மாற்றத்தினாலும் மக்களின் நாகரிக வளர்ச்சியினாலும் இந்த பூமியின் நிலப்பரப்பு அரிதுயிலி அரிதுயிலி என்ற பெயர் மருவி இக்காலத்தில் அரியலூர் என்று அழைக்கப்படுகிறது.
பூமிக்கு அடியில் இருந்த இத்திருக்கோயிலை இறைவன் மேலே தூக்கி வந்து வைத்தார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. தூர்வாச முனிவரால் அம்பரீஷி முனிவருக்கு ஏற்பட்ட சாபத்தினை போக்குவதன் பொருட்டு இத்திருத்தலத்தில் இறைவன் தன் தச அவதார காட்சிகளை காட்டி அருளினார் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த ஐதீகத்தை விளக்கும்படி இத்திருக்கோயிலில் உள்ள ஒவ்வொரு தூண்களிலும் தச அவதார சிற்பங்கள் காணப்படுகின்றன.
ஓம் சர்வதேவேப்யோ நமः. அண்டகோட்டி மத்திய பத்ம சண்ட பாண்ட தேவத சண்ட தேவ தேவ யோகி சங்க திருப்தி காரண சர்வகீதவாத்தியகோஷ நృత్யயுக்தகந்தரம் சர்வவிக்னதுர்த்திகேது சர்வதேவதாலகம் சர்வவிக்னதுர்த்திகேது சர்வதேவதாலகம் சர்வதேவஸ்தானந்தோ சிம்மானந்த வாத்தியகம் முகவாணியரட்டஞ்சே பைரவி வாத்தியகம் பைரவி ராகம்.
அடியேன் நான் தான் அரியலூர் பெருமாள் கோவில் பட்டத்தார். இதான் பெருமாள் மூலவர் பிரசன்ன வெங்கடாஜலபதி, ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார். உற்சவ திருநாமம் ஸ்ரீனிவாசமூர்த்தி அலமேலு மங்கா பத்மாவதி. இதான் கிழக்கு பார்த்து பிரசன்ன வெங்கடாஜலபதியாக அங்கே காட்சி கொடுக்குறார். தெற்க பார்த்து ராம லக்ஷ்மண சீதை, அதையும் பார்க்கலாம்.
நாம் தரிசிக்கப் போகும் சீதா ராம லக்ஷ்மண மற்றும் ஹனுமத் விக்கிரகங்கள் இவ்வூருக்கு அருகிலுள்ள விக்கிரமங்கலம் என்ற இடத்தின் பூமிக்கு அடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டவை.
தலை வாரலாக இருக்கிறது.
அதான்ண்ணா நமஸ்காரம். இது வந்து ராமர் லக்ஷ்மண சீதை கோதண்ட ராமர் பெருமாள் பேர். பெருமாள் கோவிலுடைய பேர் வந்து கோதண்டராமர். தெற்கு முகம் பார்த்து ராம லக்ஷ்மண சீதை எல்லாமே ஒரே பீடத்தில் ரொம்ப பிராச்சீனமான ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலாக இந்த விக்கிரகத்தை நிர்மாணம் பண்ணியிருக்கா. ரொம்ப பிரசன்னம் பண்ணுறார். தெற்கு பார்த்து பெருமாள் சேவை சாதிக்கிறார். அவசியம் வாங்கோ, ஒரு தடவை பெருமாள் சேவிக்க.
இப்பொழுது புரட்டாசி மாத பிரம்மோற்சவத்தின் கலை நிகழ்ச்சியையும் திருக்கல்யாண வைபவத்தையும் கண்டு அருள் பெறலாம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சகலவாத்தியா சகலவாத்தியா.
लोकजीवनहेतुना कण्ठे भद्राणि सुभगे साजीव सरदां सुखम् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। माङ्गल्यधारणमुहूर्त सुमुहूर्तोऽस्तु भवन्तो महान्तो न गृह्णन्तु शुभमुहूर्तोऽस्तु। गोविन्दा।
விஷ்ணோர்கப்பரமம் பதம் ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதகே நிதகேதினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். வெங்கட்ரமணா ஸ்ரீனிவாசா கோவிந்த.